இங்கே வந்து அந்த மூலிகை செலவு ப- செய்கிறதுக்கு, மருந்து செய்கிறதுக்கு என்ன செலவோ அது அது கூட க மெயின்டெனன்ஸு அந்த மாதிரி தானே தவிர பணத்துக்காக நாங்கள் எதுவும் பண்ணுறதில்ல.
இப்போ எல்லாமே வந்து நமக்கு சேவை அப்படிங்கிற ஒரு மனப்பான்மையில செஞ்சாலும் நம்மளுடைய தேவை அப்படிங்கிற ஒண்ணு முன்னாடி இருக்கும் இல்லைங்களா? ஆஹ் அப்படி இருக்கும்போது இங்க எப்படி நீங்க அதை பேலன்ஸ் பண்றீங்க?
தேவை அப்படின்னா எங்கள் வீட்டில் அவங்க வேலை பார்த்தாங்க, போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் வேலை பார்த்தாங்க. அது இருந்தது. இப்போ இப்போ ரிட்டையர்ட் ஆகிட்டாங்க, பென்ஷன் இருக்குது.
ஆஹ் இங்க வரக்கூடியவங்க அதிகமா இந்த அஹ், நோய்க்கு தான் ரொம்ப அதிகப்படியான நபர்களை நாங்க சந்திக்கிறோம் அப்படின்னா எந்த இதுக்கு வராங்கம்மா?
அதிகமாக வர்றது சர்க்கரைக்கு வராங்க, அப்புறம் மூட்டு வாதத்துக்கு வராங்க.
சர்க்கரை வியாதிக்காக வராங்க இல்லையா? அவங்க எத்தனை டியூரேஷன், இப்போ இத்தனை நாட்குள்ள இத்தனை மாதத்துக்குள்ள எதுக்குள்ள வந்து அவங்க ரெக்கவர் ஆகுறாங்க?
அது வந்து நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா அவங்க கரெக்டாக மருந்து சாப்பிடணும். ரெண்டாவது நம்ம மருந்துன்றது பொதுவாக தான் தயார் பண்ணுறோம். ஒவ்வொரு உடம்பும் ஒரு மாதிரி இருக்கும். அவங்க எவ்வளோ நம்பி கரெக்டாக எடுத்துக்கிறாங்களோ அவ்வளோ சீக்கிரமாக குணமாயிரும்.